Photographers, are we done? So, video பின்னாடி வீடியோகிராஃபர்ஸ் இருப்பாங்க, உங்களுக்கு பார்த்துடலாம். Okay, yes, thank you. Please be seated.
You. So நீங்க படம் பண்றது வந்து it's you know இந்த ட்ரெய்லர் வந்து is very different. Like எனக்கு ஆல்வேஸ் I think, ஏன் இந்தியன் மூவிஸ் வந்து ஹாலிவுட்டுக்கு போகக்கூடாதா, இல்ல அங்க பண்றது இங்க பண்ண முடியாதா ஏன்னு யோசிச்சிருக்கேன். பட் இதை பார்க்கும்போது we are coming up there. விஷுவலா இருக்கட்டும், காஸ்டியூம்ஸா இருக்கட்டும், everything is very great and looks very different and promising, sir. And அதே மாதிரி லஹரி ஃபிலிம்ஸ் பத்தி சொல்லணும்னா, என்னோட ஃபர்ஸ்ட் படம் சகாப்தமோட ஆடியோ வந்து லஹரி தான் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ என்னோட நெக்ஸ்ட் படைத்தலைவனும் எம்ஆர்டி அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க very close to our family. So இந்த லஹரி ஃபிலிம்ஸ்க்கும் சாருக்கும் எல்லாருக்கும் ஒரு very big congrats, and I hope this movie becomes a very big, and இது வந்து கன்னடா படம்னு பார்க்காம ஒரு பேன் இண்டியன் மூவியா பார்த்து தமிழ் மக்களும் இந்த படத்துக்கு தியேட்டருக்கு போய் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
Actually உங்களை பத்தி எங்கேயுமே பெருசா ரிவீலே பண்ணல. அவங்களே சொன்னாங்க, நாங்க எங்கேயுமே வந்து what is the character about and what is it அப்படின்றது we haven't revealed அப்படின்றது. ஸோ இங்கேயாச்சும் ரிவீல் பண்ணுவீங்களா அப்படின்றது தெரியல. We'll just hear it from you. Please come.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, because என்னோட ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில மூவி ப்ரமோஷனுக்கு, யூஐ ப்ரமோஷனுக்கு வந்திருக்கேன். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் உங்களெல்லாம் பார்த்து மீட் பண்ணி ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். நான் நல்லா தமிழ் பேச வரல, பட் ஏன்னா தப்பா பேச நினைச்சிடுங்க. இப்போ நான் கேரக்டர் பத்தி, நான் மூவி பத்தி ஒண்ணுமே சொல்ல முடியாது, but I'm sure in just like 3 days you all will enter the UI world and you will expect the unexpected, because as you all know, Uppi sir not only has pan-India fans but pan-world fans, and he stands out from everyone, creates magic in his work, and everybody is excited. And I believe that here also they'll give massive, massive, massive response. And hope you all enjoy the movie as much as we enjoyed making it. Thank you so much. நன்றி.
அடுத்தபடியாக நம்மளுடைய உபி சார், Upendra Rao. Actually இப்போ ரேஷ்மா மேம் சொன்ன மாதிரி, I think we always supported Uppi sir's film. இங்க அவர் பண்ண என்ன படமா இருந்தாலும் அவருடைய கான்செப்டுவலைசேஷனுக்காகவே I think we are very fascinated by his works. So he's not just an actor, not just an director, நிறைய பரிமாணங்கள் இருக்கு. ஒரு ஸ்கிரீன் ரைட்டர், லிரிசிஸ்ட் அப்படின்னு பல விஷயங்கள் வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ யூஐ அப்படின்ற படம் வரப்போ same thing, concept is so fascinating and 2040 எப்படி இருக்க போகுது அப்படின்றது அவருடைய ஒரு இமேஜினேஷன்ல is given it out to us. இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்னு சொல்லணும்னா ஓம் ஸ்பெசிஃபிக்கா நம்ம பேச வேண்டிய ஒரு படமா இருக்கும். Because Tamil சினிமால அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரிஸ் ஓமோடைய ஜான்ராலையும் we had a lot of stories. So அந்த மாதிரி நிறைய பெஞ்ச் மார்க் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க. So very happy to have you sir. எப்பவுமே உங்களுக்கான லவ் அண்ட் சப்போர்ட் வந்து தமிழ் மக்கள் கிட்ட இருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. Please, over to you for a few words.
எல்லாருக்கும் வணக்கம். நான் என்ன பேசுறது, ஆல்ரெடி என்னென்ன பண்ணிருக்கீங்க எல்லாம் கிளிம்ஸ்லயே நீங்க எல்லாம் பார்த்துருக்கீங்க. நீங்க நினைச்சிருக்கீங்க இது என்ன ஒரு கலர்ஃபுல்லா வேர்ல்டு வருது, இது பார்த்தா நெக்ஸ்ட் பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு 2040 வருது, சாங் பார்த்தா ட்ரோல் சாங், இது என்ன எங்கே கனெக்ஷன்னுட்டு சின்ன ஒரு இது சொல்றேன். இது ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி. நீங்க எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்கு, பட் அது ஒரு ஃப்ரூட் சாலட், எல்லாமே ஒன்று கப்ல இருக்கு, அந்த மாதிரி ஒரு படம் இது. இதுல வர்ற டீகோடிங் ஒரு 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 சின்ன ஒரு இது பண்ணிருக்கிற என்னன்னா, நீங்க பார்க்கும் போது ஒரு பக்கா கமர்ஷியல் படம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி அப்படியே இருக்கு, பட் இன்னும் டிஃப்ரெண்ட் வேர்ல்டு. அது என்னன்னா the whole வேர்ல்டே கொண்டு வந்து ஒரு செட்ல வச்சு பண்ண படம் இது. இங்க யூரோப்பியன்ஸ் இருக்கிறாங்க, அமெரிக்கன்ஸ், ரஷ்யன்ஸ், ஆப்பிரிக்கன்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க, இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. ஹோல் வேர்ல்டை ரெப்ரசென்ட் பண்ண மாதிரி ஒரு இது. அதுக்கு ஒரு லேயர்ஸ் இருக்கு. ஆக்சுவலி நீங்க பார்த்த ஒரு ஸ்டோரி, நீங்க அதெல்லாம் நான் டீகோட் பண்றதுக்கு எதுக்கு படத்துக்கு போகணும் அப்படி இப்படி நினைச்சா அது வேண்டாம். நீங்க ஆராம்சே ஒரு படம் பார்க்கலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா நீங்க திங்க் பண்ணா ஒரு ஹவுஸ் பார்த்தா ஒரு ஹவுஸ் டிஃப்ரெண்டா இருக்கு, ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு காஸ்டியூம் பார்த்தா கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு, அதுல ஒரு மீனிங் இருக்கு, அது நீங்க டீகோட் பண்ணல இந்த படம். அந்த மாதிரி பெரிய ஒரு மெட்டபரிக்கா சொன்ன ஒரு ட்ரை பண்ண, மெட்டபரிக்கா சொல்றதுக்கு ட்ரை பண்ண ஒரு படம் இது. அப்புறமா இன்னொரு ஒரே ஒரு இது சொல்றேன், எல்லாருமே என்னன்னா இப்ப நாங்க படம் பண்ணும் போது நான் இது ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு சொல்றது ஒரு இது ஸ்டைலு. இதுல ஒரு சின்ன இது பண்ணிருக்கிறேன், இது நீங்க சொல்லணும், நான் கேட்கணும், அதுக்காக இந்த படம் பண்ணிருக்கிறேன். I am waiting, please support UI. என்னன்னா அப்போ ஃபர்ஸ்ட் படம் ஏ பண்ண மாதிரி கொஞ்சம் இதாச்சு, தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு அது கரெக்டா. இங்கே அந்த 20-25 இயர்ஸ் பேக் நினைக்கிறேன். அங்க ஏ ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணி அது ஏதோ ப்ராப்ளம் ஆச்சு, போஸ்ட்போன் ஆச்சு.
அதுக்காக கரெக்டா ரிலீஸ் ஆகல. என் படம் ரொம்ப நீங்க பார்க்கல. ஓகே, இப்போ நான் ஒரு பேன் இந்தியா ஒரு அட்வான்டேஜ் வந்திருக்கு. இந்த படம் இப்போ டைரக்டா இங்க எடுத்துட்டு வந்திருக்கிறேன். And also I should thank actually heroine Reeshma. நீங்க சாங் பார்த்துருக்கீங்க, எவ்வளவு அழகா பண்ணிருக்கேன்ட்டு. அப்புறமா லஹரி பிலிம்ஸ், அவருக்கு நான் டெஃபினட்டா இந்த மாதிரி ஒரு கிராஞ்சர் இது வந்திருக்குன்னா மனோகர் நாயுடு, அப்புறமா KP Srikanth, Naveen, Chandru, இவர் எல்லாரும் சப்போர்ட் இருக்கு. அப்புறமா thank you sir, நீங்க வந்து இது இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. Thank you very much. And I all உங்களுக்கு எல்லாம் thanks சொல்லிட்டு your blessing and your support நீடுன்னு சொல்லிட்டு செலவு பண்றேன். ஓகேவா? Thank you, thank you very much, thank you. Yeah.
Thank you so much, sir. இப்போ ஒரு சின்ன moment of gratitude. Shanmugapandian sir wants to felicitate you with a bouquet, so we'll have that. Yes. முடியல, but we heard that ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான sound work has been done in the film அப்படின்ட்டு, ஹங்கேரிக்கெல்லாம் கூட்டு போய் லைவ் மியூசிக் ரெக்கார்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு. So it'd be nice if you can talk about that. Mic ஒன்று கொடுத்துடலாமா? எஸ். ஸோ அஜனீஷோட, you'll come here and talk. Yes sir, உட்கார்ந்து பேசலாமா? ஓகேவா? Done. Yes sir, music director பத்தி பேசிடலாம்.
அதே
சார், நீங்க அவரை பார்த்து பேசுங்க, என்ன பார்த்து பேசாதீங்க.
இல்ல, எல்லாம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் வருதுன்னுட்டு நான் சும்மா பிரீஃபா பேசினேன்.
Done, done, done.
ஓகே, கேக்குறது இல்லையா? ஓகே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு காந்தாரா ஃபேம் மியூசிக் டைரக்டர் அஜினிஷ் லோக்நாத் அவரு தான் மியூசிக் பண்ணிருக்காங்க. இந்த விஷுவல்ஸ் அந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்த்து அவரு நினைச்சாரு இதுக்கு ஒரு வெஸ்டர்ன் கைண்ட் ஆஃப் ஒரு மியூசிக் வந்தா நல்லா இருக்குன்னுட்டு. அதுக்காக நாங்க ஹங்கேரி போயிட்டு அங்கே இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் பண்ணிட்டு ஒரு நீங்க அது you can enjoy பண்றீங்க தியேட்டர்ல பார்த்தா, அந்த மாதிரி ஒரு சவுண்ட்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணிருக்கிறாங்க. வேற ஆர்ட் டைரக்டர் சிவகுமார் இந்த படத்துக்கு வேலை பண்ணிருக்காங்க. Is a very very unique art director, KGF பண்ண ஆர்ட் டைரக்டர். அவரும் வெரி ஆர்டிஸ்டிக் மைண்ட் அவருது. அவரு இந்த மாதிரி எல்லாம் செட்டு போடுறது அதெல்லாம் அவருக்கே ஒரு ஆர்டிஸ்டிக் இது இருக்கணும். அவரதெல்லாம் ரொம்ப கான்ட்ரிபியூஷன் இருக்கு இந்த படத்துக்கு. ரொம்ப டெக்னீஷியன்ஸ், கிராபிக்ஸ் எல்லாமே பண்ணிருக்கிறாங்க. அந்த எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நான் இந்த ஒரு இதை எடுத்துட்டு thanks சொல்றேன்.
Yes. You have any questions? Sir கிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, ப்ளீஸ் ஒரு மைக் கொடுங்க.
Upendra sir, இந்த படம் 4 மணி நேரம் 20 நிமிஷம் போகுதுன்னு சொல்றாங்க.
Sir, ஐயோ இல்ல சார், அதெல்லாம் இது இல்ல சார். 2 hours 10-12 minutes அவ்வளவுதான் சார்.
ஓகே, அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் கேட்டது.
அப்புறமா 2 கிளைமேக்ஸ் இருக்கு, எல்லாம் ரூமர்ஸ் பண்ணிருக்காங்க. இல்ல sir, இவ 100 கிளைமேக்ஸ் இருக்கு சார்.
ஆமா ஆமா, okay, right, thank you.
நீங்க திங்க் பண்ணா இல்லைன்னா ஒரே கிளைமேக்ஸ் சார்.
சார், அப்போ அந்த டைட்டில் வந்து யூன்னு இருக்கு. பட் அது வந்து குதிரை லாடம், ஹார்ஸ் ஷூ மாதிரி இருக்கு. ஹார்ஸுக்கும் அந்த ஸ்டோரிக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா எப்படி சார்?
டெஃபினெட்லி கனெக்ஷன் இருக்கு சார்.
அப்புறம் அந்த ஹார்ஸுக்கு வந்து ஒரு கொம்பெல்லாம் வச்சிருக்கீங்க தலையில, அது என்ன ஸ்பெஷல் சார் அது?
ஆமா சார், அது நீங்க படம் பார்த்துட்டு இன்னொரு வாட்டி உக்காரலாம் சார். அதுக்காக நீங்க படம் பாருங்க சார்.
Okay okay.
Sir sir கேட்கறது இல்ல.
சார், இதுல வந்து உலக போர் மாதிரி காமிச்சிருக்கீங்க. ஸோ எல்லாருமே வந்து பசி பட்னி எல்லாம் காமிச்சிருக்கீங்க. பட் ஆனா எல்லார் கையிலையும் மொபைல்ஸ் கொடுத்துருக்கீங்க, மொபைல் பாக்குறாங்க. ஸோ வருங்காலத்துல இந்த மொபைல் அடிக்ட் ஆகி இந்த மாதிரி நிலைமைக்கு வருவாங்கன்றதை இப்போ முன்கூட்டியே பண்ணிட்டீங்களா?
சார், அது எப்படி யாரும் நினைக்கல. இப்பவும் மொபைல் இருக்கு, அது யூஸும் பண்ணல, அது மிஸ்யூஸும் பண்ணல. அது ஒரு சிம்பிள் இது சார், அவ்வளவுதான்.
சார், யூஐனா நீங்களும் நானும் நாங்களும் அர்த்தமா? யூஐ.
பாருங்க, நீங்க ஒரு டைட்டில் கொடுத்துட்டீங்க, இன்யாரா கேட்டா இன்னொரு டைட்டில் கொடுக்குறாங்களான்னு கேக்குறேன் இப்போ.
சார், அமீர் கான் பார்த்து வந்து விஷ் பண்ணாரு, சரிங்களா?
ஆமா
அப்புறம் வந்து அந்த 2040 காட்டியிருக்கீங்க, அதுக்கு என்ன சொன்னார் அமீர் கான்?
சார், அவர் சொல்லி அங்கே வீடியோல சொல்லியிருக்கிறாங்க சார் அவரு.
இல்ல சார், அவர் இங்கிலீஷ்ல பேசினாரு, ஹிந்தியில பேசினாரு, தமிழ் ஆளுக்கு அவ்வளவு புரியல, அது கேட்கிறேன்.
ஓ, இங்கிலீஷ்ல, ஹிந்தி இங்கிலீஷ்ல பேசிருக்கிறாங்க.
தமிழ் ஆளுக்கு அவ்வளவு புரியல சார். அமீர் கான் என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்க தமிழ்ல சொல்லுங்க
ஆ ஆ ஓ அப்படியா? Okay okay. என்ன அப்ரிஷியேட் பண்ணாரு, ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு, ரொம்ப எல்லாருமே ஈவன் ஹிந்தி ஆடியன்ஸ்க்கு இது பிடிக்கும்னு சொன்னாரு. எல்லா மக்களும் ரசிக்கிறாங்க, இது நான் ரொம்ப ரசிச்சேன்னு சொன்னாரு.
சார். யூஐ அது பார்க்கும்போது நாமம் சிம்பிள் வருது சார், நாமம்.
ஆ ஆ
ஒருவேளை நீங்க ஸ்பெசிபிக்கா அதான் வச்சீங்களா? நடுவுல வந்து நெருப்பு எறிகிற மாதிரி.
பாருங்க, இன்னொரு டைட்டில் வந்துடுச்சு, நாமம். Thank you sir.
Pan India மூவின்னு சொல்லியிருக்கீங்க. இதுல யார் யாரெல்லாம் பேன் இந்தியானா பாலிவுட்டு, கோலிவுட் எல்லாம் போடுவாங்க, ஆர்டிஸ்ட் போடுவாங்க. ஸோ இதுல அந்த மாதிரி யாரையுமே காட்டல, நீங்க மட்டும் தான் வரீங்க. கேஜிஎஃப்க்கு அப்புறம் அந்த கன்னை தூக்கிட்டு வர மாதிரியே காமிச்சிருக்கீங்க.
இல்ல சார், இது ஃபேன் இந்தியா. யார் யார் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, அது ஃபேன்ஸ் தான் பேன் இந்தியா பண்றாங்க சார். எனக்கு பேன் இந்தியா நீங்க தான் பேன் இந்தியா, நீங்க இல்ல.
சார், ரஜினி சாருடைய கூலி பண்றீங்கல்ல, அது அப்டேட் எங்க கேமராமேன்ஸ் எல்லாம் கேக்குறாங்க, தலைவரை பத்தி என்ன எதுவுமே சொல்லல அப்படின்னுட்டு.
அதுக்காக நான் இன்னொரு வாட்டி வரேன். இங்க ஒரு 1 மினிட்ல அவர் கூட சொல்ல முடியும்.
இல்ல, கூலியில வில்லனா பண்றீங்களான்னு கேட்கலான்னு வரும்.
சார்? இல்ல சார், ஆமா, அதை பத்தி பேச வேணாம், இந்த படம் பத்தி மட்டும் பேசுவோம்.
இல்ல, அதெல்லாம் நான் பேசுறேன் சார். யார் சார்? உங்களை வச்சா டெஃபினட்டா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா டெஃபினட்டா பண்றேன்.
ஆமா, ஓகே சார்.
ப்ரொடியூசர் யார் சொல்லணும்? நீங்க ப்ரொடியூசர் பண்ணா ஓகே, இல்ல நானே ப்ரொடியூஸ் பண்ணணுமா? இங்கே ப்ரொடியூசர் இருக்காங்க.
சார் upendra sir, உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. இது எங்க sir? Towards your right.
Sir,
Sir, படத்துல அந்த ஃபேமன் இருக்க மாதிரி காட்டுறீங்க, பஞ்சத்துல இருக்க மாதிரி. அங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாமே காஸ்டியூம் இல்லாம எல்லாமே ரொம்ப அழுக்கா இருக்காங்க. ஆனா அவங்க போட்டிருக்க மாஸ்க் வண்டி புதுசாவே இருக்கே சார். ஏன் சார் அதை கொஞ்சம் கவனம் செலுத்தா முட்டிங்க?
எந்த மாஸ் சார்?
மாஸ்க் போட்டிருக்காங்களே, அது வண்டி புதுசா இருக்கு.
அதான் புதுசா இருக்கா?
இல்ல இல்ல சார், it is new. அந்த மாஸ்க் வந்து it is நியூன்ற. நீங்க எல்லாருமே ஃபேமின் பஞ்சத்துல இருக்காங்கன்னு காட்டுறீங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்க மாதிரி. சார் செல்போன் ஓகே விட்டுருங்க, ஆனா அந்த மாஸ்க் வண்டி புதுசா இருக்குன்னு
அது சார், அது ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன்ல வருது சார்.
இதுக்கப்புறம் எதுவும் கேட்கல சார்.
சார் கூலி பத்தி பேசுவாங்க சார். ஆனா பாட்டு இங்க ஒரு பாட்டுல வந்து ரஜினி டிஷர்ட் போட்டிருந்தாங்க எல்லாம் சாங்ல. அது என்ன பண்றது சார்? என்ன அது?
சார், இது ஷூட் பண்ணி ஒன் இயர் ஆச்சு சார். இது அப்பவே பண்ணது. அப்ப கூலி இன்னும் பண்ணலனா இது அப்பவே பண்ணி இது ரிலீஸும் பண்ணல. அது ரிலீஸுக்கு பண்ணணும்னுட்டு அப்புறமா ஒரு பர்த்டே வந்திருக்கு இல்லையா, அதுக்காக நான் இது கொஞ்சம் ரிலீஸ் பண்ணேன், ஒரு 4 லைன்ஸ் அவ்வளவுதான்.
சார், இதுல இருந்து இன்னொன்னு காட்டியிருக்கீங்க, அதிகாரம் தான் வந்து இது பண்ணும், கிளர்ச்சிலாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா அந்த 2040லயும் ஜாதி இந்த இது அடிப்படையில் தான் வருமா? அந்த இதை காமிச்சிட்டே இருக்கீங்க ஜாதியெல்லாம்.
சார் நீங்க ஆன்சர் பண்ணணும் சார், அது கொஸ்டின் இல்லை சார். நீங்க ஆன்சர் பண்ணணும். அது
இல்ல, நான் தான் கேட்கிறேன், ஜாதி அடிப்படை ஒளியவே ஒளியாதா? நீங்க ஏன்னா அங்கேயும் வச்சிருக்கீங்க.
அது நாங்க கேட்கணும் சார். என்னை பத்தி நான் கேட்கணும், உங்களை பத்தி நீங்க கேட்கணும். அது அது இன்னொரு கேட்கறது வார்த்தை இது இல்லை, அது கொஸ்டின் இல்லை. அது that is question for our self, not others. We cannot question others.
நீங்க வந்து அதுல வில்லன் மாதிரி வரீங்க, அவங்க எல்லாம் மக்கள்லாம் ஒரு கிளர்ச்சியில தான் இருக்கிறாங்க. ஸோ அது சொல்யூஷன் சொல்ல வரீங்கன்னு பார்த்தா எல்லாரும் சாகடிக்க தான் செய்றீங்க. அதை தான் கேட்கிறேன், ஒருவேளை ஜாதி இருக்கும் அந்த இடத்துல வந்து நம்ம சாகடிக்கலாம் எல்லாரையும், ஒட்டுமொத்தமா மக்களை எல்லாத்தையும் கொன்னுடலாம் அப்படின்னு வரீங்களான்னு கேட்க வரேன்.
அதே சார், அது இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் சார். இதுக்காக நீங்க படம் பாருங்க சார், ப்ளீஸ்.
சார் இப்ப கூட ஜாதி ஒழிலன்னு சொல்றீங்க, 2040லும் ஜாதி ஒழில. இது ஒரு கேட்ட கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது. இப்ப வந்து ஜாதி வந்து சர்டிபிகேட்ல போடுறாங்க. 2040ல வந்து நீங்க இப்ப யோசிச்சீங்களா உடம்புல போடுவாங்கன்ட்டு? ஜாதியோட சிம்பிள், ஜாதியோட சிம்பிள் கம்பல்சரி இருக்கும் 2040லயும் உங்க மைண்ட் சார்ட்ல.
இம்ப்ரூவ்மெண்ட் சார். எல்லார் மைண்ட்லயும் அது இருக்கு sir.
Thank you sir.
Sir, Sir, Shanmuga Pandi.
Sir, நிறைய கொஸ்டின்.
இல்ல, சண்முக சார், பாண்டியன் சார் கிட்ட மட்டும் ஒரே கொஸ்டின். எல்லாருக்குமே வந்து அப்பா வந்து கேப்டன் தான் சொல்லுவாங்க. இப்ப எல்லாருமே டைட்டில் வச்சுக்கிட்டே வராங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆந்திரா பார்த்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆர்லாம் வச்சாங்க. இப்ப வர படங்கள் படைத்தலைவன்லாம் ஜூனியர் கேப்டன் அப்படின்னு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா வருங்காலங்கள்?
ஏங்க, இந்த படத்தை இதுக்கு வந்துட்டு என்ன கேள்வி கேக்குறீங்களே, இது நியாயமா? என் படம் வாங்க, நீங்க என்ன கேள்வி வேணா கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
Thank you. Thank you so much. Thank you to the entire press.
Nice meeting you. I hope the movies become very
Please, please watch this.